பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலாலி வசாபி வசல்லி. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சூரத்துல் பையினாவை வந்து பார்க்கலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லம் யகுனில்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியமுல் பய்யினா.
நிராகரிப்போராகிய வேதக்காரர்களும் இணை வைப்பவர்களும் தங்களிடம் தெளிவான ஆதாரம் வரும் வரை தம் வழியிலிருந்து விலகுபவர் அல்ல.
ரசூலும் மினல்லாஹி யத்லூ சுஹஃபம் முத்தஹ்ஹரா ஃபீஹா குதுபும் கய்யிமா வமா தஃபரக அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்ஹுமுல் பய்யினா.
அத்தெளிவான ஆதாரம் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர் அவர்களுக்கு பரிசுத்தமான ஆகமங்களை ஓதி காண்பிக்கிறார் என்பது அவற்றின் நிலையான சட்டத்திட்டங்களும் உள்ளன. எனினும் வேதக்காரர்கள் அவர்களுக்கு தெளிவான இந்த ஆதாரம் வந்த பின்னருமென்று அவர்கள் பிளவுபடவில்லை.
வமா உமிரூ இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வயுகீமுஸ் ஸலாத்த வயூத்துஸ் ஸகாத்த வதாலிக தீனுல் கையிமா.
அல்லாஹ்வை அவனுக்காக வணக்கத்தை தூய்மையாக்கியவர்களாக, தவறான வழியிலிருந்து விலகி சரியான வழியில் பிடிப்புள்ளவர்களாக அவர்கள் வணங்க வேண்டும். மேலும் தொழுகை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும். மேலும் ஜக்காத்தை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை தவிர வேறெதுவும் அவர்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நிலையான மார்க்கமாகும்.
இன்னல்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபின்னாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா உலாயிக ஹும் சர்ருல் பரியா.
நிச்சயமாக நிராகரிப்போராகிய வேதக்காரர்களும் இணை வைப்பவர்களும் நரக நெருப்பில் இருப்பார்கள். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இத்தகையவர்கள் தாம் படைப்புகளில் மிக கெட்டவர்கள் ஆவார்கள்.
இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் கைருல் பரியா. ஜஸாஉ மின்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா أبدا رضي الله عنه ورضوا عنه ذلك لمن خشي ربه.
நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தாரோ அவர்கள்தாம் படைப்புகளில் மிக மேலானவர்கள். அவர்களுக்கு நற்கூலி அவர்களுடைய இறைவனிடத்திலுள்ள நிலையான சொர்க்க சோலையாகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றின் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அல்லாஹும் அவர்களை பற்றி திருப்தி அடைந்தான், அவர்களும் அவனை பற்றி திருப்தி அடைந்தார்கள். அது அவர் தம் இறைவனுக்கு பயப்படுகிறாரோ அவருக்கு உரியதாகும்.
இந்த அத்தியாயம் மக்காவில் அருளப்பட்டது. அனைத்திற்கும் முதலாக இறை தூதரை அனுப்ப வேண்டிய அவசியம் பற்றி விளக்கப்பட்டுள்ளது. அதாவது உலகில் வாழும் மக்கள் அவர்கள் வேத வழங்கப்பட்டவர்களானாலும் சரி, இணை வைப்பாளர்களானாலும் சரி, எந்த இறை நிராகரிப்பு சூழ்நிலையிலும் உழன்று கொண்டிருந்தார்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை வெளிக்கொணர்ந்து பின்வரும் வழிமுறையின்றி சாந்தியாக்காமல் இருந்தது. அதாவது ஒரு இறை தூதர் அனுப்பப்பட வேண்டும். அவருடைய வாழ்வே அவர் ஒரு இறை தூதர் என்பதற்கு தெளிவான சான்றாக திகழ்ந்திடல் வேண்டும். மேலும் அவர் மக்களின் முன்னிலையில் இறைவனின் வேதத்தை அதன் யதார்த்தமான சரியான வடிவத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். என்னென்ன இடைச்செருகல்களும் எல்லாம் முந்தைய வான்மறைகள் உட்படுத்தப்பட்டு இருந்தவோ அத்தகைய முறைகேடான இடைச்செருகல்களை அனைத்தையும் விட்டு தூய்மை பெற்றதாக முற்றிலும் செம்மையான சீரான அறிவுரைகளை கொண்ட நிலையில் இறைவேதத்தை சமர்ப்பித்திட வேண்டும். இதன் பிறகு வேதம் வழங்கப்பட்ட சமூகத்தார்களின் வழிகேடுகள் குறித்து ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இப்படி பல்வேறுபட்ட பாதைகளில் தடுமாறி செல்வதற்கு காரணம் இறைவன் அவர்களுக்கு எந்த வழிகாட்டலும் அளிக்கவில்லை என்பதன்று, மாறாக அவர்கள் வழி தவறி போனது நேரிய பாதை அதுதான் என்று தெளிவான வழிகாட்டல் அவர்களிடம் வந்த பிறகும் தான். இதிலிருந்து அவர்கள் வழிகேடுகளுக்கு அவர்களே பொறுப்பாளிகள் என்னும் தானாக கிடைக்கிறது. மேலும் இனி அல்லாஹ் அனுப்பிய இந்த தூதரின் வாயிலாக தெளிவான விளக்கம் கிடைத்த பிறகும் கூட அவர்கள் வழிகேட்டிலேயே இருப்பார்களானால் அதற்கான பொறுப்பு அவர்களின் மீது இன்னும் அதிகமாகிவிடும். இது தொடர்பாக இவ்வாறு எடுத்து காட்டப்பட்டுள்ளது. அதாவது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட இறை தூதர்களும் அருளப்பட்ட வேதங்களும் இவற்றை தவிர வேறு எந்த கட்டளையும் இடவில்லை. எல்லா வழிமுறைகளையும் விட்டுவிட்டு அல்லாஹுக்கு மட்டுமே அடிபணிந்து வாழும் நெறிமுறையை தேர்ந்தெடுப்பது, அவனுடன் மற்றவரை வணங்காமல், மற்றவருக்கு அடிபணியாமல், கீழ்ப்படியாமல், பூஜிக்காமல் இருப்பது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத் நிறைவேற்றுவது ஆகியவை தாம். இதுவே எந்த காலத்திலும் நேரிய சீரிய தீனாக வாழ்க்கை நெறியாக விளங்குகிறது. இதிலிருந்து பின்வரும் கருத்து தானாக தெளிவாகிறது. வேதம் வழங்கப்பட்ட சமூகத்தார்கள்
இந்த அசல் மார்க்கத்தை விட்டுவிட்டு அகன்று தங்களின் மதங்களில்
எப்படிப்பட்ட புது புது கொள்கைகளை இணைத்து கொண்டார்களோ அவை யாவும் அசத்தியமானவையாகும். மேலும் இப்போது அனுப்பப்பட்டுள்ள இறை தூதர் அதே அசல் மார்க்கத்தின் பக்கம் திரும்பி வரும்படியே அவர்களுக்கு அழைப்பு விடுத்து கொண்டு இருக்கிறார். இறுதியில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது வேத வழங்கப்பட்டோரின் இணை வைப்பாளர்களும் எவர்கள் இந்த இறை தூதரை ஏற்க மறுப்பார்களோ அவர்கள் படைப்பினங்களிலே மிகவும் கீழ்த்தரமானவர்கள். அவர்களுக்கான தண்டனை நரகமாகும். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். மேலும் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரியும் வழிமுறையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, உலகின் இறைவனுக்கு அஞ்சிய வண்ணம் வாழ்வை கழித்தார்களோ, அத்தகையவர்கள் படைப்பினங்களுக்கிலே மேன்மையும் சிறப்பும் வாய்ந்தவர்கள். அவர்களின் கூலி சோனமாகும். அதில் அவர்கள் என்றென்றும் வாழ்வார்கள். அல்லாஹும் அவர்களுடன் திருப்தியுற்றான்,
அவர்களும் அல்லாஹ்வை கொண்டு திருப்தி உற்றார்கள். இந்த அத்தியாயத்தில் இதைத்தான் அல்லாஹ் தெளிவாக்கிறான். சதக்கல்லாஹுல் அலீம்.